அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம எத்தனையோ நபர்களை தொழுகையின் பக்கம் அழைப்போம். அழைப்பதனுடைய நோக்கம் அத்தாலு அலல் ஹைரி கஃபாயிலிஹி, ஜாமி திருமிதியில் வரும். ஒரு நல்ல செயலின் மீது நம்ம ஒரு நபரை அழைச்சோன்னு சொன்னால் அவர் செய்ததனுடைய பலன் அவருக்கும் எந்த குறையும் ஏற்படாது, அதனுடைய நன்மை நம்மளுக்கும் கிடைக்கும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக வேண்டிதான். ஆனால் நிறைய நபர்கள் தடுத்துருவாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு தொழ வராத நபர்கள் நிறைய நபர்கள் இருப்பாங்க. இத்தகையவர்களை பற்றி அல் குர்ஆன் ஷெரீஃபில் சூரத்துல் கலமு நு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணாவது வசனங்களில் இறைவன் இவ்வாறு சொல்லுவான். யோம யுகுஷஃப் அன்சாக், மறுமை நாளில் இறைவன் சஜிதா செய் தன்னுடைய தன்னை வணங்கிய மக்கள் சஜிதா செய்வதற்காக வேண்டி தன்னுடைய காலினுடைய திரையை அகற்றுவான். சஜிதா செய்கிறதுக்கு இது ஆவுன இல சுஜூதி, எல்லா மக்களும் சஜிதா செய்ய அழைக்கப்படுவார்கள். ஆனால் எவர்கள் தொழாத நபர்களாக இருக்கிற ஃபலா யஸ்ததியோன், அந்த சஜிதா செய்ததற்கு அவர்களுக்கு சக்தி இருக்காது, அதை செய்ய முடியாது. ஹாஷியத்தன் அபுசாருகும், அவர்களுடைய பார்வைகள் தாழ்ந்து போய் பயத்தினால் அப்படியே நடுங்கி கொண்டு தருகக்கும் இல்லா, எல்லா நல்லடியார்களும் சஜிதா செய்கிறாங்களே, அவர்கள் முன்னால் நம்ம சஜிதா செய்ய முடியலையாங்கிற அந்த கேவலமான அந்த இழிவான அந்த சூழ்நிலை அந்த இடத்த அப்படியே சூழ்ந்து போய் இருக்கும். வெக்கி தலை குனிந்து இருப்பார்கள். வக்கது கானு இது ஆவுன இல சுஜூதி, ஏற்கனவே இந்த உலகத்தில் இருக்கும்போது வஹும் சாலிமுன், அவர்கள் ஆரோக்கியமாக நல்ல முறையில் உலகத்தில் இருக்கும்போது சஜிதா செய்ய அழைக்கப்பட்டார்கள். அழைத்ததற்கு பதில் அளிக்காததனுடைய தண்டனையாக அந்த இடத்துல காட்டப்படும். சரி, அவர்களுக்கு மட்டும்தான் அந்த தண்டனையா? தொலை வந்து பிறருக்கு காட்டுவதற்காண்டி தன்னுடைய தொழுகையை பிறருக்கு கேட்க செய்வதற்காண்டி யார் யாரெல்லாம் செஞ்சாங்களோ அவங்களுக்கு அந்த நிலை தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நபி தோழர் அபு சைதினில் ஹுதரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிப்பாங்க. மறுமை நாளில் சஜிதா செய்வதற்காண்டி தன்னை இறைவன் தன்னுடைய கரண்டை காலை திறப்பான், அகற்றுவான், அந்த திரைகளை அகற்றுவான். இறை நம்பிக்கை கொண்ட ஆண் பெண்கள் அனைவர்களும் ஒட்டு மொத்தமாக அந்த இடத்துல சஜிதா செய்வாங்க. ஆனால் பிறருக்கு காட்டுவதற்காண்டி தான் தொழுகையாளி என்பதை கேட்கச் செய்வதற்காக வேண்டியும் நல்லறம் செய்தால் இவன் மற்ற நபர்களுக்காண்டி செஞ்ச பெருமைக்காண்டி செஞ்ச அந்த நபர்கள் சஜிதா செய்வதற்கு மு முயற்சி செய்வாங்க. ஆனால் அவர்களுடைய முதுக முதுகு முதுகந்தண்டு இருக்குதுல்ல, அதுக்கு ஒத்துழைக்கணும் அல்லவா? சஜிதா போ கீழே போகிறதுக்கு ஒத்துழைக்கணும்ல. ஒரே பலகை போல மாறி அவர்கள் சஜிதா செய்ய முடியாத அந்த சூழ்நிலையில் அவர்கள் இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் சொல்லி காட்டுறாங்க.